இந்த அவசரகால உலகத்தில் சரிவர தண்ணீர் குடிக்காமல் சிறுநீரை அடக்கி போவதால் சிறுநீரக கற்கள் உருவாகிறது. மருத்துவர்கள் நீர் சரிவர அருந்துங்கள் என்று கூறுவது இதற்காகத்தான். இரவில் படுக்கும்போது இரண்டு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை அருந்தி படுத்து பாருங்கள். காடை காலையில் உடம்பு லேசானது போல் சிறுநீர் தரா தாராளமாக வரும். சூட்டினால் சிறுநீர் கடுப்பு போன்றவை தீரும். இது மருத்துவ குறிப்பு அல்ல, நாம் அன்றாடம் பயன்படுத்தும் உணவுப் பொருள் மட்டுமே. எலுமிச்சையில் இருக்கும் வைட்டமின் சி மற்றும் சிட்ரிக் ஆசிட் இரவு நாம் அருந்திவிட்டு படுக்கும் சிறு படுக்கும்போது சிறுநீரகத்தில் இருக்கும் தேவையற்ற கழிவுகள் கரைந்து வெளியேற உதவி உதவி புரியும். அதேபோல் செரிமானத்திற்கு தேவையான சுவை, புளிப்பு அது குறைந்து விட்டால் சுகர் போன்றவை ஆளாகிறோம். காலையில் அருந்துவதை விட இரவில் நாம் உடலுக்கு ஓய்வு தரும்போது அருந்திவிட்டு படுத்தால் சிறுநீரகத்தில் தங்கி இந்த எலுமிச்சை ஜூஸானது சிறுநீரகத்தில் தங்கி தேவையற்ற கழிவுகள் கரைந்து வெளியேற உதவும். வை வயிற்றில் இருக்க குடலில் இருக்கும் கழிவு தேவையற்ற கழிவுகளும் இது பாக்டீரியாக்களும் அழிந்து நல்லபடியாக உடல் சுத்தமாகும். காலையில் நாம் எலுமிச்சை ஜூஸை அருந்தினால், இதுவே நாம் வந்து காலைல வந்து ஜா எலுமிச்சை ஜூஸை அரு அருந்தி அருந்திட்டு நாம் வேலைக்கு போகிறோம்னாக்கா வேலையின் காரணமாக வேலை வியர்வை வழியாக வெளியேறிவிடும். உறவு உறவுகளே, நீங்கள் ஒரு தடவை இதை செய்து பாருங்கள். பார்த்து உங்கள் பதிலை சொல்லுங்கள். மற்றவர்களுக்கு உபயோகமாகும் உறவுகளே. நன்றி, வணக்கம்.